அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள் உரித்தாகுக. நான் பிஜேபி பத்மினி நரசிம்மன் பேசுகிறேன், டி நகர் தொகுதியிலிருந்து. மக்களே, இப்பொழுதெல்லாம் ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. எங்கும் அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். நடுநிலை என்று மெயின்டைன் பண்ணது போதும். இனி ஹிந்துக்கள் எல்லாம் ஹிந்துக்களுக்கே ஆதரவாக இருக்க வேண்டும். ஹிந்து கடைகளிலேயே பொருள்களை வாங்கி நமது ஆதரவை இந்து மக்களுக்கு தர வேண்டும். முஸ்லிம்களும் கிறிஸ்டியன்களும் நன்றாக கொழுத்து விட்டனர். அதனால் தான் அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஹிந்துக்களை துன்புறுத்துகின்றனர். உதாரணம் வங்கதேசம். அங்கு மக்கள் படும் பாடு சொல்லி மாளாது. தினமும் அடியும் உதையும் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உயிருடன் கொளுத்தப்படுகிறார்கள். இதையெல்லாம் அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமாக ஒரு தீர்வினை கொண்டு வந்தால் மனதிற்கு சற்று ஆறுதலாக இருக்கும். அங்கு உள்ள ஹிந்து மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து விட்டார்கள். போராட்டத்தை தொடங்கிவிட்டார்கள். வக்ஃப் வாரியம் என்று முஸ்லிம்கள் நடத்தும் வாரியத்திலே நம்முடைய நிலங்களெல்லாம் பிடிபட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன் உள்ள கோவில் நிலங்களையும் கோவில்களையுமே அவர்களது என்று சொந்தம் கொண்டாடுகிறார்கள். ஒரு டென்ட் கதை தான் ஞாபகம் வருகிறது. ஒட்டகம் ஒன்று கூடாரத்தில் நுழைய பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நுழைந்து ஓனரையே வெளியே தள்ளிவிட்டது. அதுபோல உள்ளதுதான் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு வந்து இங்கு ஆட்டம் போடும் முஸ்லிம்களும் கிறிஸ்டியன்களும் சகிக்க முடியவில்லை என்னால். உங்களுக்கும் அவ்வாறுதான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்று மோடி சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? மோடி மட்டும் இல்லாவிட்டால் இந்தியா இங்கு துண்டாடப்பட்டு கிடக்கும். மக்களே, மோடியின் அருமையை புரிந்து கொண்டவர்கள் தேசத்தோடு இணைந்து சற்று பாடுபடும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஹிந்துக்களுக்காக அக்கறையுடன் நீங்கள் உங்கள் கவனத்தை ஹிந்து மக்களுக்கு செலவிடுங்கள். ஹிந்து கோவில்களை பாதுகாருங்கள். திராவிட மாடல் வந்தவுடனேயே தினம் ஒரு கோவிலை இடித்து தள்ளுகிறார்கள். அக்கிரமம் அராஜகம் எல்லாம் அவர்கள்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளே எப்பொழுதுதான் கண் திறந்து பார்ப்பார் என்றும் தெரியவில்லை. மக்களே, நான் மீண்டும் சொல்லுகிறேன், மோடிக்கு உங்கள் ஆதரவினை தாருங்கள். தயவு செய்து இந்தியாவை காப்பாற்றுங்கள். ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. பாரத் மாதா கி ஜெய். மக்களே, வீடுதோறும் இந்திய கொடியினை ஏற்றி மகிழுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.